இன்றைய மன்னா சங்கீதம் 138:8 வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. தாவீதோடைய ஒரு அறிக்கை, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், உமது கிருபை எந்நாளும் உள்ளது. உங்களுடைய வாழ்க்கையில கூட அவர் யாவையும் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். அவரால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை, எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். ஒரு வார்த்தையினால இந்த பூமி உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர். உங்களுடைய வாழ்க்கையிலும் தம்முடைய வார்த்தை அனுப்பி யாவையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவருடைய தொடுதலினால அநேகருடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொண்டு வந்தார். உங்களுடைய வாழ்க்கையில அவர் செய்ய முடியும். அவருடைய வார்த்தை, அவருடைய தொடுதல், அவருடைய வல்லமை நமக்குள்ளாக மகத்தான காரியங்களை செய்ய முடியும். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையும் இயேசு கிறிஸ்துவின் பலத்த கிரியைகளும் உங்களுக்கு உரியதா இருக்கிறது. ஆகவே நீங்களும் தைரியமா சொல்லலாம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர் செய்ய நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைபடாது என்று வேதம் சொல்கிறது. ஆகவே சந்தோஷமா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளோடு தொடர்ந்து இருப்பதாக. அவங்களை உற்சாகமான ஆவி தாங்கட்டும். நாங்களும் உங்களை பார்த்து சொல்லட்டும், கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பீராக. அவங்க எதற்காகலாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்களோ அதில் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு அற்புதம் நடப்பதாக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.